இவளை ஃபோன் போட்டு வர சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது, என்ன காணோம். சரி, நம்ம அப்படியே பொடி நடைய நடந்து போவோம். போகிற வழியில் பார்த்தான்னா கூட்டிட்டு போவோம்.
எக்கா எக்கா, என்னைய வர சொல்லிட்டு நீங்கள் இவ்வளவு வேகமாக நடந்தா இது சரியா இருக்கா?
ஏட்டி லூசு பிள்ளை, நான் எங்கிட்டி வேகமாக நடந்தேன்? எப்பயும் போல பொடி நடைய நடந்துட்டுல இருக்கேன்.
ஏ அப்பா, ஏக்கா ஆளு தான் பார்க்கறதுக்கு இப்படி, ஆனால் உங்கள் நட.
ஏன் டீ?
இல்லைக்கா, செல்லவி இந்த வேகமாக நடப்பாவில்லக்கா, கால் வளர்த்தியா இருக்கும்ல, அந்த மாதிரி நடக்கிய. ஆனால் உங்களுக்கு காலும் வளர்த்தியா கிடையாது, கையும் வளர்த்தியா கிடையாது. எப்படி தான் அப்படி நடக்கியலோ தெரியல.
<laughs> ஏட்டி, சின்ன பிள்ளையிலேருந்தே என் நட அப்படித்தான்.
ஆமாம், அது இருக்கட்டும், கையில் என்னக்கா தூக்குவாளி?
ஏட்டி அதுவா, எப்படியும் ஸ்மைலி அக்கா ரொம்ப வருத்தத்தில் இருப்பாவோ, ஒன்றும் செஞ்சிருக்கவும் மாட்டாவே. அந்த பச்சை பிள்ளை வேற பட்டினியாக கிடக்கும். அதான் டி, அயலுக்கு பிடிச்ச நெத்திலி கருவாடு குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஒரு வாய் சாப்பிட்டுக்கிடுவா பத்தியா? ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும்போது ஒன்று நல்லா அமைதியான உறக்கம் உறங்கணும், இல்லைன்னா நமக்கு மனசுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிடணும் டி. இந்த ரெண்டு மட்டும்தான் நமக்கு நிம்மதியை தரும். அதான் அவிய இப்போ இருக்க கஷ்டத்தில் தூங்க சொன்னாலும் நிம்மதியான உறக்கம் இழுக்கு வராது. சரி, ஒரு நேரமாவது நல்ல சாப்பாடு சாப்பிடட்டுமே அப்படின்னு தான் அவளுக்கு பிடிச்ச மாதிரி கருவாட்டு குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கேன் மத்துக்க. ஆமா, அது இருக்கட்டும், நீ என்ன டீ கையில் கவரு?
ஏக்கா.
என்ன டீ சொல்லு.
ஏக்கா, நீங்கள் எந்த எண்ணத்தில் சாப்பாடு கொண்டு வந்தீங்களோ அதே எண்ணத்தில் தாக்கா நானும் கொண்டு வந்தேன். எப்படியும் அவிய சாப்பிட்ருக்க மாட்டாவ, அதனால் அவளுக்கு பிடிச்ச குஸ்கா வாங்கிட்டு வந்தேன்க்கா.
ஏட்டி, கல்யாண பேச்சு எடுத்ததுலேருந்து கொஞ்சம் பொறுப்பு வந்துட்டு விளையே.
ஐயே ஏக்கா, நீங்கள் வேற. சரி சாப்பிடாம இருப்பாவளேன்ட்டு ஒரு அக்கறையில் வாங்கிட்டு வந்தேன்.
சரி டீ இருக்கட்டும், நம்ம எல்லாரும் அங்கே தானே இருப்போம், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். வா போகுமா?
ஆ போவோம்க்கா. வேற ராசாத்தி அக்காவுக்கும் ரங்கா அக்காவுக்கும் ஃபோன் போட்டு சொன்னேன், அங்கே வந்துருங்கன்னு. வாரேனாவோ.
சரி சரி வரட்டு, எல்லாரும் நம்ம கூட இருந்தானா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல.
ஆமாக்கா, இந்த நேரத்தில் நம்ம அவளுக்கு உதவி செய்யாட்டினாலும் ஆறுதலாவது இருக்கணும்ல.
ஆமாட்டி. ஏட்டி இழிச்சவளை, இவ்வளவு காரியம் நடந்திருக்கு. நான் மூணாவது ஆள் சொல்லி தான் எனக்கு தெரியுது. அப்போ அந்த அளவுக்கு தான் நான் இருக்கேன், அப்படிதானே?
ஐயோ ஆச்சி, அப்படிலாம் இல்லை. நீங்கள் நினைக்க மாதிரி எதுவும் இல்லை ஆச்சி.
என்னது டீ இல்லை, இவ ஒரு வயசான பொம்பளை தானே, இவளால் நமக்கு என்ன உதவி செய்ய முடியும் அப்படின்னு நீ நினச்சிட்டியா? ஏட்டி, நான் வார்த்தைக்கு வார்த்தை நீங்கள்லாம் நான் பெத்த பிள்ளைகள் மாதிரி அப்படின்னு சொன்னது வெறும் வாயால் சொல்லலட்டி, என் அடி மனசுல இருந்து சொன்னேன். ஆமாம், என் பிள்ளைக்கு ஒரு கஷ்டம்னா நான் வந்து நிற்க மாட்டேனா? நீ என்ன செஞ்சிருக்கணும்? மொத ஆளாக என்கிட்ட தானே சொல்லியிருக்கணும். எவ்வளோ ஒருத்தி ரோட்டில் போகிற ஒருத்தி மூணாவது மனசு சொல்லி எனக்கு தெரியுது. ஆமாம், அந்த இடத்துல நான் இருக்கேன், அப்படி தானே டி?
ஐயோ ஆச்சி, அப்படிலாம் இல்லை ஆச்சி. உங்ககிட்ட மறைக்கணும்லாம் எதுவும் சொல்லலை.
ஆமாம் ஆமாம், நீ மறைக்கணும்னு சொல்லலை, அப்படியே யாருக்கிட்டையும் சொல்லாமல் இந்த ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுவோம் அப்படி தானே நீ நினச்சிருக்கா?
ஐயோ ஆச்சி, சத்தியமாக அப்படி நினைக்கல. நீங்கள் என்னைய புரிஞ்சுக்கிடணும். வாடகை வீட்டில் இருக்கிறது எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம்னு நான் இப்போ தான் ஆச்சி புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏட்டி ஏட்டி ஏம்டி அழுதா? ஏட்டி அழாதட்டி, எனக்கு மனசுலாம் வலிக்கி. ஏட்டி ஆச்சி தெரியாம பேசிட்டு அழாதட்டி, ஆச்சி பேசுனதுக்கு அழுதா?
இல்லை ஆச்சி, எனக்கு இங்கே அவ்வளவு கொடுமை நடந்திருக்கு, அதை வெளியே சொல்ல முடியல, அதான்.
ஏட்டி என்னட்டி நடந்துச்சு? ஏட்டி அந்த ஓனர் பொம்பளை எதுவும் சொல்லிச்சோ? எதா இருந்தாலும் ஏன்ட்ட சொல்லிட்டி, ஆச்சி ஒரு கை பார்த்து விடுவேன்.
இல்லை ஆச்சி, என்னால் உங்களுக்கு எதுக்கு வம்பு, வேண்டாம்.
ஏட்டி என்ன நடந்துன்னு மட்டும் சொல்லு, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு நீ பாரு.
வேண்டாம் ஆச்சி.
இப்போ நீ சொல்ல போறியா? நான் எந்திரிச்சு வெளியே போட்டா.
இல்லை ஆச்சி, இன்னைக்கு புளிச்ச குட்டியை தூங்க வச்சுட்டு நானும் உடம்புக்கு அசதியாக இருக்குன்னு கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். திடீர்னு பார்த்தா கரண்ட் போயிட்டு.
என்னட்டி சொல்லுதா? ஏட்டி இன்னைக்கு தான் ஊருக்குள்ள கரண்டே எடுக்கலையே, முழு நேரமும் கரண்ட் இருந்துச்சே.
தெரியல ஆச்சி, ஆரம்பத்தில் கரண்ட் போயிட்டுன்னு தான் நான் நினச்சேன். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்ட வெளியே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது கரண்ட்டு தானாக போகல, போக வச்சிருக்காவன்னு.
ஏட்டி என்னட்டி சொல்லுதா? ஏட்டி ஒன்றும் விளங்கல எனக்கு.
ஆமாச்சி, அவங்க தான் ஆஃப் பண்ணி வச்சிருக்காவ. திரும்ப போட்டதை நான் என் கண்ணாலேயே பார்த்தாச்சி.
ஏ இளவெடுத்து போவா கிழட்டு கிளவி இந்த மாதிரியே பண்ணுதா? ஏட்டி அவளுக்கு நல்ல சாவு வராது. ஆமா வயிறறிஞ்சு சொல்லுதேன்.
இத்தனை நாள் என்னென்னவோ சொல்லி திட்டிருக்கு, அப்பெல்லாம் கூட என் மனசு வலிக்கலாச்சி. ஆனால் இன்னைக்கு கரண்ட்டை ஆஃப் பண்ணி வச்சுட்டு திரும்ப போடும்போது தான் என் மனசே சுக்கு சுக்காக உடஞ்சி போச்சு. பச்சை பிள்ளைய அந்த கொசு கடியில் தூங்க வச்சிருக்கேன் ஆச்சி. அப்போ என் மனசு எப்படி பதறிருக்கும்.
ஏ அம்மா, அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காது. அந்த ஆண்டவனுக்கு கண் இருந்தா அந்த கிழட்டு கிழவிக்கு தக்க தண்டனை அந்த ஆண்டவன் கொடுப்பான். ஏட்டி நீ அதை நினைச்சு எதுவும் வருத்தப்படாத. ஆச்சி நீங்க இங்கே தான் இருக்கீங்களா? ஏட்டி வாங்கட்டி, இங்கே தான் இருக்கேன்.
வாரங்கா வார சதி.
எக்க என்னமாக்கா அழுதுட்டு இருக்கியே? இக்க நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு நடக்குன்னு நினைச்சிட்டு இருங்கக்கா. இப்படி ஓயாம அழுதியனா உடம்பு என்னத்துக்குக்கா ஆகும்? உங்களை நம்பி ஒரு பச்சை பிள்ளை இருக்குல்லக்கா, அதை மூஞ்ச பார்த்தாவது சந்தோஷமா இருங்கணக்கா.
ஆ சரிம்மா, நான் இனிமே அழலை.
ஏட்டி என்னட்டி திருத்துப்புன்னு வந்திருக்கியோ? இல்லாச்சி, மல்லியக்கா தான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீட்டுக்கு வந்துருங்கன்ட்டு போன் அடிச்சாவே, அதான் வந்தோம். அப்படியா? அவள் என்ன வரலையே? எப்பயும் போல சிரிச்ச மூஞ்சோட இருங்கக்கா, அந்த மூஞ்சி தான் உங்களுக்கு அழகா இருக்கும். ஆமாக்கா, இப்போ என்ன குடியா முழுகி போச்சு. எது வந்தாலும் தலப்பாவோட போச்சுன்ட்டு நம்ம சந்தோஷமா இருக்கணும். நல்லா சிரிச்ச மூஞ்சோட இருங்க. ஏட்டி பாத்தியாட்டி, முந்தி ஊதாரித்தனமாக சுற்றிட்டு திரிஞ்சாலுவோ. எவ வீட்டில் குழம்பு வாங்கலாம், எதை ஆட்டையை போடலாம், எந்த கோழியை பிடிக்கலாம், எந்த ஆட்டை வறுக்கலான்ட்டு. இப்போ அவளோலே திருந்தி உனக்கு வந்து புத்திமதி சொல்கிற அளவுக்கு வந்திருக்காளுவோ. பார்த்துக்க, அவ்வளோ நல்லதுக்கு தாண்டி சொல்லுதாளுவோ. நீ உடம்ப அழுது அழுது கெடுத்துக்காத, உன்னை நம்பி ஒரு பச்சை பிள்ளை இருக்கு.
ஆ சரிங்க ஆச்சி.
எக்க எக்க ஆ சொல்லு ராசத்தி.
இக்க, எனக்கு என்னமோ இன்னைக்கு நமக்கு ஒரு நல்ல சாப்பாடு இருக்குன்னு என் பச்சி சொல்லுது.
ஏட்டி, உன் பச்சில மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி வைக்க. ஆ, நம்மளே வீடு காலி பண்ணுற வீட்டுக்கு வந்திருக்கோம். அடுப்பும் பற்ற வைக்க மாட்டாவ. பிறகு என்ன நீட்டி நல்ல சாப்பாடு கிடைக்கும்?
இக்க, எனக்கு இந்த வீடுக்கெல்லாம் காலி பண்ணுதா உள்ளக்கா, அந்த மாதிரி வீட்டை பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏட்டி, அடுத்தவிய கண்ணீர் விடுறது உனக்கு பிடிக்கும்னு சொல்லுதா, அப்படிதானே?
உங்க வாயில தக்க மண்ணள்ளி போடணும் அப்படி சொல்லலக்கா. அவிய வீடு காலி பண்ணச்சுல அவிய வீட்டில் உள்ள பொருள்லாம் வண்டியில ஏத்துவாவுலக்கா. அப்ப என்னென்ன பொருள் இருக்குன்னு நான் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, டிவி, பீரோ, கண்ணாடி வச்ச பீரோ எல்லாம் இருக்கும்க்கா. அதடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல தோணும்.
அப்போ நீ பார்த்து ரசிக்கைக்கு தான் வந்திருக்கா, பொருளெல்லாம் ஏற்றி விடுறதுக்கு வரல.
அப்படி சொல்லலக்கா.
ஏ ஆட்டி, என்னட்டி அங்கே குசு குசுன்னு? ஐயோ ஆச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏ ஆட்டி, எல்லா கெட்ட பழக்கத்தையும் திருத்திட்டியோ, ஆனால் அந்த குசு குசுன்னு பேசுதிய பத்தியா, இந்த ஒரு பழக்கத்தை மட்டும் விட மாட்டேங்கியல.
ஆச்சி, அது கூடவே பிறந்தது, போவாது.
ஆச்சி, நீங்களும் வந்துட்டீங்களா? ஏ ஆட்டி மல்லி, வாட்டி. இப்போ தான் இவ்வளோ சொன்னாலுவோ, மல்லி அக்கா வர சொன்னாலுவோன்னு. அப்போவே நினச்சேன் நீ நடந்து வந்துட்டு இருக்கான்னு.
ஏ ராசத்தியக்க, மொத ஆளாக வந்துட்டியவளையே.
நீ வேறடி, இவ்வளவு நேரம் வந்து ஆச்சி போடுற மொக்கையெல்லாம் நாங்க கேட்டுட்டு இருந்தோம்.
ஸ்மெயிலி அக்கா.
வா மல்லிக்குட்டி.
சாப்பிட்டீங்களாக்கா ஏதாவது?
இல்லட்டி, இன்னும் ஒன்றும் செய்யலை. நீங்களும் பேசிட்டு இருங்க, நான் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
வேண்டாக்கா, எப்படியும் நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டியே, ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டியேன்னு தெரியும்க்கா. அதான் உங்களுக்கு பிடிச்ச கருவாட்டு குழம்பு வச்சு கொண்டு வந்திருக்கேன். ஒரு வாய் சாப்பிடுதேலக்கா. ஏட்டி பரவாயில்லையே, உனக்கு கூட இப்படி தோணி இருக்கு. ஆ, வயசான கிழவி, எனக்கு ஒன்றும் தோணலை பாரு, வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கேன். ஐயா ஆச்சி, நேத்தே அவிய ரொம்ப மனசு உடைஞ்சு தான் போனாவளா, அதை எதுவும் செஞ்சிருக்க மாட்டாவ. அதை நம்ம சாப்பாடை கொடுத்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமேன்னு வந்தேன்.
ஸ்மெயிலியக்க, நான் உங்களுக்கு பிடிச்ச குஸ்கா வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் ஒரு வாய் சாப்பிடுவோம், வரியலா?
சொல்லுடி.
எக்க, நான் சொன்னேன் பாத்தியலா, இன்னைக்கு ஏதோ ஒரு நல்ல சாப்பாடு நமக்கு இருக்குதுன்னு என் பச்சி சொல்லுதுன்னு சொன்னேன்ல, அது உண்மையாயிட்டு.
ஆமாட்டி, உன் பச்சி பரவாயில்ல, உண்மையில நடக்க போகிறத தான் சொல்லுது. ஏட்டி, இந்த மாதிரி ஏதாவது சொல்லிச்சுன்னா எனக்கு முன்னாடியே சொல்லிருட்டி, வயிற்ற காய போட்டு வந்துடுதேன்.
ஆ சரிக்க.
ஏட்டி, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், பச்சி பச்சின்னு சொல்லுதியே, அப்படின்னா என்னது டி?
ஐயய்ய, உங்ககிட்ட அது இல்லல்ல, அதான் உங்களுக்கு அதை பத்தி தெரியல.
ஏட்டி ஏட்டி ப்ளீஸ் டி, என்னதுன்னு மட்டும் சொல்லிட்டி, நானும் வாங்கி வச்சுக்கிடுதேன்.
அதெல்லாம் விற்க மாட்டாவக்க, பறக்கச்சிலேயே நம்ம கூட இருக்கும்.
என்னட்டி சொல்கிறா?
பச்சினா மூளைக்க, மூளை மூளை, அதுதான் உங்ககிட்ட இல்லையே.